ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி வந்துட்டு மேலே pot neck video blouse cut பண்ணோம் இல்லையா, அதனோட கைப்பகுதியை கட் பண்ணுற வீடியோவை போடுறேன். இது வந்து ஒரு ஃபேன்சி பஃப் கைன்னு சொல்லுவாங்க, இது பேர். அந்த ஃபேன்சி ஃபேன்சி பஃப் கைக்கு எப்படி கட் பண்ணுறது ப்ளவுஸு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காமிக்கிறேன் நான். நீங்கள் கற்றுக்கோங்க. இப்போது ரெண்டு இது இருக்குது, எல்லாம் ஃப்ரண்ட்டு தட்டு பேக் தட்டெல்லாம் வெட்டினது போக ரெண்டு இது இருக்குது. இதை வந்து நான் நாலாக மடித்து போடுறேன். பஃப் கை வைக்கிறதுனால அளவு ஜாஸ்தியாக வச்சுருக்கேன். என்னடா இவ்வளோ பெரிய அகலம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. பஃப் கை வைக்கிறதுக்கு ஜாஸ்தியாக தான் வேணும். இப்போது இந்த எப்பவும் போல் இந்த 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 அளவில் வந்து எவ்வளோ இருக்குது, ஏழு இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்கிறதுனால ஏழரை வச்சுக்குவோம் நம்ம. ஏழரை இதில் வந்து ஏழரை வந்து கையினோட அகலம், இது கையினோட அகலம். அப்புறம் மீதி ஒரு நாலு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு நம்ம வந்து இது பஃப்புக்காக இது பண்ணிக்கலாம். அப்போது மொத்தமாக பத்து இன்ச் அகலத்தில் நம்ம இந்த கையை மார்க் பண்ணிக்கிறோம். பத்து இன்ச் அகலத்தில் மார்க் பண்ணிக்கிறோம். உயரம் உயரம் வந்து இவங்க ஷார்ட் ஹேண்டும் இல்லை, இந்த ஸ்லீவ் வந்து ஃபுல் ஹேண்ட் எல்போ ஸ்லீவாக முழங்கை வரைக்கும் வர்ற மாதிரியும் இருக்காது. இந்த பஃப் கை வந்து ஒரு முக்கால் கை முழங்கைக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வரும். அவங்களோட அளவுக்கு அது வந்து எட்டரை இன்ச் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போது உயரம் வந்து மொல்ல மொத்தமாக அந்த பஃப் கைக்கான அளவு எட்டரை இன்ச்சு வருது, இது வரைக்கும் வருது. ஆனால் நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் நம்ம அப்படின்னா, ஒரு ஆறு இன்ச்சு மட்டும் மேலே அந்த துணியில் பஃப் கை கட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற இந்த பகுதிக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அந்த சேரீயில் இருக்கிற பார்டரையோ, பார்டர் வந்து இதில் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நம்ம சேரீயில் இருக்கிற கலரை எடுத்து கீழே பார்டர்கிட்ட கைக்கு வந்து கீழே பஃபுக்கு கீழே யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த ஒன்றரை இன்ச் கீழே இருக்க வைக்க போகிற நம்ம ரெண்டு இன்ச்சு குறைச்சிட்டோம்னா ஒம்பது இன்ச்சில் ரெண்டு போயிடுச்சுன்னா மீதி ஏழு இன்ச்சு தான் வரும். ப்ளவுஸோட கையோட உயரம் ஏழு இன்ச்சு தான், ஏழு இன்ச்சு இருக்குது. இதில் நம்ம வந்து பஃப் கைனா கொஞ்சம் உயரம் கொடுத்தா கொஞ்சம் பஃப்பு மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக இன்னொரு ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சுக்க போகிறோம். இப்போ இது மார்க் பண்ணியாச்சு, ஏழு ப்ளஸ் ஒன்று மார்க் பண்ணியாச்சு. இந்த ஓப்பன் இருக்கிற பகுதியிலிருந்து இப்போ நாலு துணி இருக்குது. இதில் இங்கிருந்து மூணு இன்ச் கம்மியாக நம்ம எப்பவும் போல் இதை மார்க் பண்ணிக்கிறோம். பஃப் கைக்கு மேலேருந்து இங்கேருந்து இப்படியே கொண்டு வரலாம். ஏன்னா இங்கே எல்லா வரிசையில் நம்ம பஃப் வைக்க போகிறோம். அதனால் இந்த கர்வ் வந்து இங்கே வந்து தான் வரணும். இப்படி இங்கேருந்தே நம்ம இப்படி கொண்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாம் பஃப்குள்ளே வந்து அப்போ தான் நேராக அடங்கிடும். அதனால் இதை வந்து இப்படி வெட்டுறோம். வெட்டிட்டு கீழேயும் பஃப் பஃப் வைக்கிறதுனால இங்கேயும் நம்ம மார்க் பண்ண போகிறது இல்லை. அப்படியே பஃப் வச்சுட்டு தைக்கும்போது இதை எப்படி நம்ம அந்த அவங்களோட அளவுக்கு கரெக்டாக கொண்டு வரோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? எந்த ப்ளவுஸை கட் பண்ணும்போதுமே கஸ்டமர் என்ன சொன்னாங்க, நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க, அவங்க என்ன கரெக்ஷன் சொல்லியிருக்காங்க, அது ஒரு நிமிஷம் அவங்கள நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வந்துடணும். அப்போ தான் அது நம்ம கட் பண்ணும்போது எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போது இதில் ஒரு மார்க் மேலே நடுப்பகுதிக்கு ஒரு மார்க் பண்ணி அடையாளம் கொடுத்துட்டேன். கீழே ஒரு நடுப்பகுதிக்கு ஒரு அடையாளம் கொடுத்துட்டேன். இந்த கீழே வைக்கிற இந்த பகுதி இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் பஃப் வச்சிட்டோம்னா நான் இங்கே ஒரு ப ஒரு பீஸ் வச்சு மடக்கி அடிக்க போகிறேன். அது வந்து சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம் இதுக்கு. அதனால் இப்போது இந்த அளவு தான் இருக்குது. இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி இருக்குது அப்படின்னா மேலேயும் இப்படி வரிசையில் பஃப் வரும். அதனால தான் இந்த இதை வந்து இப்படி கொண்டு போகலை, என்னடா இது ஒரே நேராக பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி கீழேயும் இப்படி வரிசையில் பஃப் வரப்போகுது. இந்த பஃப்பை வரிசையாக இங்கே வச்சுட்டு தான், ரெண்டு சைடு வச்சுட்டு தான் கீழே நான் துணியை கொடுத்து மடக்கி அடிக்க போகிறேன். அதனால் இந்த கையை இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும். அடுத்தது பட்டி, பட்டி வெட்டணும். மீதி இருக்கிற துணியில் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம எப்போவுமே பட்டியை வெட்டிக்கலாம். சின்ன சின்ன ப்ளவுஸெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எப்போவுமே நமக்கு துணி நிறைய மீதி இருக்கும், பிரச்சனையே கிடையாது. பெரிய ப்ளவுஸாக இருந்தால் மட்டும்தான் பட்டி வைக்கிறதுக்கு வெட்டுறதுக்கு ப்ளவுஸ் துணி பற்றாமல் அது இது யோசிச்சுட்டு இருக்க வேண்டியதாக வரும். இப்போ இது ஒரு பட்டி, இது ஒரு பட்டின்னு வச்சுக்குவோம். நம்ம வச்சுட்டு இங்கே கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டு தான் அளவெடுக்கணும். இவங்க கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுறோம். அதுக்கு மேலே ஒன்றரை இன்ச் ஜாஸ்தி வேணும், அதுக்காக ஒரு இவ்வளோ வச்சோம்னா இவ்வளோ நீளம் இங்கேருந்து இது வரைக்கும் இவ்வளோ நீளத்துக்கு பட்டி வேணும் அப்படின்னு நேராக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், லைனிங் கிளாத் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இதை நான் ஸ்டிச் பண்ணுவேன். ஸ்டிச் பண்ணும்போது இந்த மூணு பீஸையும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். மூணு பீஸையும் இப்படி போட்டு இப்படி போட்டால் ஒரே இதாக வந்துடும். இப்போ நான் இதில் ஒரு லைனிங் கிளாத்தை கொடுத்து திருப்பி மடக்கி அடித்தான்னு சொன்னால் பட்டி ரெடி ஆயிரும். எப்போவும் நான் முன்னாடி வீடியோஸ்லலாம் சொன்னது மாதிரி இந்த ஃப்ரண்ட்டு தட்டையை பேக் தட்டையை வச்சுட்டு எவ்வளோ அளவு தேவைப்படுதோ அந்த அளவு மட்டும் இந்த பட்டியை கரெக்ட் பண்ணி நான் ஜாயின் பண்ணுவேன். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேலே ஸ்டிச்சிங் வீடியோஸ் தான் ஃபுல்லாக வரும். இப்போ இந்த ஒன் வீக்காக எல்லாமே கட்டிங் வீடியோஸ் மட்டும்தான் போட்டிருக்கேன். எனக்கு காலில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறதுனால தான் ஒன்லி எல்லாமே கட்டிங் வீடியோவாக வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு நான் என்னோடய ரெஸ்ட் டைம் முடிஞ்சிடும், நான் ஆரம்பிச்சிருவேன் பத்தாம் தேதியிலிருந்து. அப்போ உங்களுக்கு எல்லாமே லைனாக இப்போ நான் கட் பண்ணி காமிச்சது பூராமே தைச்சி தைச்சி உங்களுக்கு சின்ன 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 வீடியோஸாக போடுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.